ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி நான்கில் எழுத்தாளர் கமலதேவியின் சங்க இலக்கிய கட்டுரையில் வேந்தர்களை பாடுதல். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். மாரோக்கத்தின் நப்பசலையார் நற்றிணையில் ஒரு பாடலும் புறநானூற்றில் ஏழு பாடல்களும் பாடியுள்ளார். அரசர்களின் நாட்டு வளம், போர்த்திறம், கொடைப்பண்பு, அறம், முன்னோர் பெருமை, இறப்பு போன்றவற்றை பாடும் பாடல்கள் இவை. பாடான் திணை மற்றும் கையறு நிலை துறையில் அமைந்த பாடல்களாக உள்ளன. புறநானூற்று பாடல்கள் வழியே பாடல்கள் பாடப்பட்ட காலத்தை பற்றிய சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பாடான் திணை பாடல்களில் ஒரு அரசனின் படைத்திறன் பாடப்படும் போது மதில்கள், அகழிகள் பற்றிய செய்திகள் இடம்பெறும். கராம் கலித்த குண்டு கண் அகழி இடம் கரும் குட்டத்து உடன் தொக்கு ஓடி யாமம் கொள்பவர் சுடரிழல் கதுமும் கடுமுரண் முதலைய நெடுநீர் இலஞ்சி. புறநானூறு முப்பத்தி ஏழு. இந்த பாடல் சோழன் குளமுற்று துஞ்சிய கிள்ளி வளவனின் போர்த்திறத்தை கூறும் பாடல். பகை நாட்டரசன் அரண் வலிமை உடையவன் என்றாலும் வளவன் அதை சிதைக்க வல்லவன் என்று நப்பசலையார் கூறுகிறார். இந்த பாடலில் பகை நாட்டரசனின் அரண் வலிமையை கூறும்போது அவன் கோட்டையை சுற்றியுள்ள அகழி பற்றி கூறுகிறார். கோட்டை பாதுகாப்பு வீரர்களின் கையில் உள்ள தீப்பந்தத்தின் நிழல் அகழியில் விழுந்தால் கூட அதை கவ்வி பிடிக்க பாயும் முதலைகள் உள்ள அகழி என்கிறார். இந்த ஒன்றை சொல்வதன் மூலம் அரண் வலிமையை அரசனுக்கு சொல்லிவிடுகிறார். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றில் புலவர்கள் எச்சரிக்கிறார்களா அல்லது வீரம் பாடுகிறார்களா என்ற மயக்கம் உண்டு. புறவின் அல்லல் சொல்லிய கரையடி யானை வால் மறுப்பு எரிந்த வெண்கடை கோல் நிறை துலா அம்பு கோன் மருக. புறநானூறு முப்பத்தி ஒன்பது. இந்த பாடல் சோழன் குளமுற்று துஞ்சிய கிள்ளி வளவன் இயல்பையும் திறத்தையும் பாடும் பாடல். புறா தன் துன்பத்தை வந்து சொல்லிய முன்னோர்களின் வழி வந்தவன் நீ, நீயும் அறத்திலிருந்து வழுவாதவன் என்கிறார் புலவர். இதே போல மலையமான் திருமுடிக்காரியை பற்றி ஒரு பாடல் பாடியுள்ளார். சினமிகு தானை வானவன் குடகடல் பொலம் தரு நாவாய் ஓட்டிய அவ்வழி பிறகலம் செல்கலாது.
புறநானூறு நூற்றி இருபத்தி ஆறு. இந்த பாடல் வென்றவர்களின் யானையின் பட்டத்திலிருந்த பொன்னை தாமரையாக்கி புலவர்களுக்கு அளித்து புகழ் பெற்றவர்கள் உனது முன்னோர்கள் என்று தொடங்கி நாட்டு வளம், நதிவளம், நிலவளம் பற்றி பாடுகிறார். சேர அரசர்கள் கலம் செலுத்தும் கடலில் வேறு எவரும் செலுத்த முடியுமா? அதுபோலவே எங்களின் நிலையும் உள்ளது. உன்னை கபிலர் பாடிய பின் நாங்கள் என்ன பாட முடியும் என்று கேட்கிறார். மலையமான் சோழிய ஏனாதி திருக்கண்ணனின் தாதை இறந்து விடுகிறார். அவன் முள்ளூருக்கு அரசனாகிறான். அந்த நிலையில் நப்பசலையார் மலையமானிடம் கூறுவதாக அமைந்த பாடல் இது. அசுரர்கள் சூரியனை மறைக்க திருமால் மீட்டு வந்து உலக இருளை போக்கினான். அதுபோல போரில் தப்பித்த சோழன் முள்ளூரில் உதவி கேட்டு வந்த போது அவனுடன் சேர்ந்து போர் செய்து சோழனை அரசனாக்கினாய். உன் தந்தை இழந்த இந்த துன்ப காலத்தில் அவரிடத்தில் அமர்ந்தாய். கோடையில் வந்த மழை போல தக்க நாளில் நாட்டிற்கு அரசனானாய் என்று வாழ்த்தி பாடுகிறார். கல்கண் பொழிய கானம் வெம்ப மல்கு நீர் வரைப்பின் கயம் பல உணங்க கோடை நீடிய பைது அருகாலை இருநிலம் நெளிய ஈண்டி உறும் உரறு கருவிய மழை பொழிந்தாங்கே. புறநானூறு நூற்றி எழுபத்தி நான்கு. குளமுற்று துஞ்சிய கிள்ளிவளவன் இறந்த பிறகு கையறு நிலையில் ஒரு பாடல் பாடியுள்ளார். உன்மீது சினம் கொண்டோ எதிர்த்து நின்றோ கலன் உயிரை பறித்திருக்க முடியாது, உன்னிடம் தானமாக உன் உயிரை பெற்று சென்றிருப்பான் என்று பாடுகிறார். செற்றென்று ஆயினும் செயிர்த்தன்று ஆயினும் உற்றென்று ஆயினும் உய்வு என்று மாதோ பாடுனர் போல கைதொழுது ஏத்தி இறந்தன்றாகல் வேண்டும். பொலந்தார் மண்டு அமர்கடக்கும் தானை திண் தேர் வளவர் கொண்ட கூற்றே. புறநானூறு இருநூற்றி இருபத்தி ஆறு. அதே போல மற்றொரு பாடலில் மன்னன் இறந்த பிறகு நாட்டின் நிலையை பாடுகிறார். நகரில் ஏற்றி வைத்த விளக்குகள் இனிமேல் சுடராது, கண்கள் கெஞ்சும் வரை உறக்கம் கண்கூடாது. சகுனம் சொல்லும் முதுமகளும் முழுதாக எதையும் சொல்ல தயங்குகிறாள். உன்னை இழந்த நாடு கைமை நோன்பு கொள்ளும் பெண் போல துன்பப்படுகிறது. இனி நாங்கள் என்ன செய்வோம்? நெடுநகர் வரைப்பின் விளக்கம் நில்லா துஞ்சா கண்ணே துயிலும் வேட்கும் அஞ்சு வரு குறால் குரலும் தூற்றும் நெல்நீர் எரிந்த விரிச்சி ஓர்க்கும் செம் முது பெண்டின் சொல்லும் நிரம்பா துழிய பான பாடுவல் விரலி என் ஆகுவீ கொல். புறநானூறு இருநூற்றி எண்பது. சேவல் குரல் எழுப்பும் புலரியில் அலியன் என்ற வள்ளலில் கடைவாயிலில் நின்று புலவர் பாடுவதாக அமைந்த பாடல்.
ஒன்பொறி சேவல் எழுப்ப ஏற்றெழுந்து தன்பனி உரைக்கும் புலரா ஞாங்கர் நுண்கோல் சிறு கிளை சிலம்ப ஒற்றி நெடுங்கடை நின்று பகடு பல வாழ்த்தி தன் புகழ் ஏத்தினாக. புறநானூறு முன்னூற்றி எண்பத்தி மூன்று. அவியனின் வள்ளல் தன்மையை கூறிய பின் அவியனிடம் வந்து சேர்ந்த பிறகு நான் வேறு எங்கும் செல்லவில்லை என்று பாடலின் இறுதியில் கூறுகிறார். மாரோகத்தின் அப்பசலையார் அகத்துறையில் ஒரு பாடல் பாடியுள்ளார். அணிநலம் சிதைக்குமார் பசலை அதனால் அசுணம் கொல்பவர் கைபோல் நன்றும் இன்பமும் துன்பமும் உடை தன் கமழ் நறுந்தார் விரலோன் மார்பே. நற்றிணை முன்னூற்றி நான்கு. அசுணம் என்ற பறவை இசை கேட்கும் திறன் உடையது. அதை பிடிப்பதற்காக மெல்லிசையை இசைப்பார்கள். இசை கேட்டதும் அது எங்கிருந்தாலும் இசைக்கும் இடத்திற்கு வந்துவிடும். உடனே வேகமாக ஒலியை எழுப்பினால் அதை தாங்காமல் அது இறந்துவிடும். இசை அதற்கு இன்பமாகவும் துன்பமாகவும் இருப்பதைப் போல தலைவனின் உறவும் பிரிவும் இருக்கிறது என்று தலைவி சொல்கிறாள். தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.